குற்றம் நடந்தது என்ன?
வாதுவை பொகத்தரமுள்ள கடற்கரை பகுதியில் நிர்வாண நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக வாதுவை போலீசார் தெரிவிக்கின்றனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். அறுபது முதல் அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்கவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலத்தில் காயங்கள் காணப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ரம்புக்கனை கப்பல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மது அருந்திக் கொண்டிருந்த இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் பின்னர் கைகலப்பாக மாறியதில் ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஒருவர் மற்றைய நபரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ள நிலையில் தாக்குதலுக்கு இலக்கானவர் ஆபத்தான நிலையில் தலம்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கொத்வெல்ல பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடையவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலை சம்பவம் தொடர்பில் கப்பல கொட்டவெல்ல பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் கத்தியும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தெஹியோவிட்ட தெபேகம பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது ஐஸ் போதைப் பொருளும் ஆயுதங்களையும் வைத்திருந்த இரு இளைஞர்களை கைது செய்துள்ளதாக தெஹியோவிட்ட போலீசார் தெரிவிக்கின்றனர். வீதி சோதனையின் போது குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சந்தேக நபர் ஒருவரின் வீட்டிலிருந்து வேட்டையாட கூடிய ஆறு வாள்கள், அவரால் தயாரிக்கப்பட்ட மூன்று வாள்கள், வாள் தயாரிக்கும் வெள்ளை இரும்பு தகடுகள், இரும்பு வெட்டும் இயந்திரம், இரண்டு தடை செய்யப்பட்ட கத்திகள் மற்றும் வாள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் ஏராளமான உபகரணங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. அல்கொட மற்றும் முருத்தொட்டுவ பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தெஹியோவிட்ட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.